Welcome to Tharnika Angel channel. என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோவை உங்களால் பார்க்க முடியும், நோட்டிஃபிகேஷனாக வரும். டெய்லி போடுற வீடியோ உங்களால் டெய்லியும் பார்க்க முடியும். ஓகே, வாங்க இன்றைக்கி என்ன பார்க்கலாம். இந்த செடி உங்கள் வீட்டில் இருக்கா? வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் இல்லையா? அப்போ இது உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. வாங்க இந்த பரிகாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாம் இப்போ வந்து செய்ய போகிறது கற்பூரவள்ளி செடி தாங்க. கற்பூரவள்ளி செடியை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்ணால் செய்யப்பட்ட ஒரு தட்டு. இப்போ வந்து நிறைய கடைகளில் இப்போ வந்து கிடைக்கிது இந்த தட்டு. மண்ணிலேயே செய்யப்பட்டது, கொஞ்சம் அகலமாக நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை தாங்க. இந்த கற்பூரவள்ளி இலையை பற்றி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து மருத்துவ குணங்கள் கொண்டது, மருத்துவத்துக்கு தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த செடியை நம்ம வீட்டில் வந்து வளர்த்தா நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். இந்த செடி எங்கே இருக்குதோ அங்கே வந்து நன்மைகள் மண் மட்டும்தான் உண்டாகும். ஓகேங்களா? இப்போது இந்த செடியை வந்து நல்லா காட்டுறேன், பார்த்துக்குங்க. தெரியாதவங்க பார்த்துக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கற்பூரவள்ளியை பற்றி, தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அதுலேருந்து ஒரே ஒரு இலை மட்டும் எடுத்துக்கங்க, நல்லா பெருசாக பார்த்து. இலை மட்டும்தான் தேவை. அடுத்தது வந்து கிராம்பு. இந்த இந்த பரிகாரத்துக்கு வந்து அடுத்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு தாங்க. அந்த கிராம்பு வந்து நல்லா மொட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவை வந்து இந்த மொட்டு தான். மேலே அந்த மொட்டு நல்லா பூ மா அதாவது மொட்டு மாதிரி இருக்கும், அது வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. மூணு கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஏலக்காய் தாங்க வேணும். இது ஏலக்காய் வந்து நல்லா பச்சையாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நல்லா இப்போ புதுசாக கடையில் வாங்கினா நல்லா க்ரீன் கலரில் நல்லா பச்சை கலரில் நல்லா டார்க்காக தெரியும். அதை மாதிரி வாங்கி இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். அடுத்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் தாங்க. பச்சை கற்பூரம் தான் வேணும். பச்சை கற்பூரம் இல்லை இப்போதைக்கு இந்த பரிகாரம் செய்ய எனக்கு உடனே தேவை இல்லை என்கிட்ட அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே சாமிக்கு யூஸ் பண்ணுற நார்மல் கற்பூரத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் க பச்சை கற்பூரம் இருக்குன்னா ஓகே, அதை வச்சு நீங்கள் செஞ்சுக்குங்க. இல்லைன்னா இந்த கற் நம்ம வீட்டில் இருக்க கற்பூரத்தை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இருக்கிறவங்க செஞ்சு பயன்பெறுங்க. ஆனால் முக்கியம் வந்து பச்சை கற்பூரம் தான். இல்லாத பட்சத்தில் நீங்கள் செய்யலான்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? வாங்க எப்படி செய்ய செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு அந்த மண்ணில் செஞ்ச அந்த தட்டு வந்து எடுத்துக்குங்க. அதுக்கு மேலே வந்து கற்பூரவள்ளி இலையை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த இலைக்கு மேலே மூணு கிராம்பு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த கிராம்பை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கிராம்பு வச்சதுக்கப்புறமா ஏலக்காவை எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் எடுத்து வச்சதுக்கப்புறமா பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எல்லா பொருளுக்கு மேலேயும் அந்த க பச்சை கற்பூரம் வந்து வைங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து பற்ற வைக்கும் போது அது எல்லாமே நல்லா எரியும். ஓகேங்களா? இந்த வீடியோ அதாவது இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். நான் இதில் ஏதாவது டவுட்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இதுலேயே உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். நான் தெளிவாக தெரியணுன்றதுக்காக தான் நான் செய்முறை விளக்கமாக போட்டிருக்கேன். நான் எப்போவுமே வந்து சொல்கிறது உங்களுக்கு புரியாது. அதனால தான் சரி நான் வீடியோவாக போட்டு காட்டலாம் நம்ம செய்கிறத அப்படின்னு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இன்றைக்கி. நீங்கள் வந்து பாருங்கள், பொறுமையாக நான் காமிச்சிருக்கேன். இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க, தினமும் செய்யுங்க. தினமும் செய்யாத பட்சத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க. இல்லை அதுவும் முடியலையா, வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமாக ஆறு மணிக்கு மேலே தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். எப்போ செஞ்சாலும் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே செய்யுங்க. நம்ம வீட்டில் எல்லாரும் இருக்கிறோமோ இருக்கும்போது கூட நீங்கள் செய்யலாம். லேட் ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இதை வந்து முகரணும். இதை வந்து ஏற்றுனதுக்கப்புறமா ஒவ்வொரு ரூம்லேயும் எடுத்துன்னு போய் இதை காட்டுங்க. ஹாலு, பெட்ரூம், கிச்சன், வெளியில் வாசப்படியான காட்டுங்க. பாத்ரூமில் கூட காட்டலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா ரூம்லேயும் காமிச்சிட்டு திரும்ப வந்து ஹால்லேயே வச்சுடுங்க. அது வரைக்கும் எரியலைன்னா இன்னும் ஒரு பச்சை கற்பூரம் கூட மேலே வச்சு எரிய வைங்க. இந்த வீடு ஃபுல்லாக இந்த புகை வந்து பரவணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் எப்படி பற்ற வைக்கிறேன்றதை பாருங்கள். எல்லா பொருளையும் அதில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து இதை ஏற்றணும். இது எல்லாம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து எல்லா ரூம்லேயும் கொண்டு போங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹாலில் இந்த பரிகாரம் வந்து செய்கிறதே வந்து நீங்கள் ஹாலில் உட்காந்து நடு ஹாலில் உட்காந்து தான் செய்யணும். நடு ஹாலில் உட்காந்து செஞ்சதுக்கப்புறமா இதை ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு இது மாதிரி கையில் ரெண்டு கையை வச்சு கொண்டு போங்க. எல்லா ரூம்லேயுமே காட்டுங்க. அவ்வளோ சூடாலாம் கை இருக்காது. அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஹாலு, கிச்சன், பெட்ரூம், பாத்ரூம், வெளியில் வாசப்படி எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து ஹால்லேயே வச்சுருங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வந்து அதை முகரா மாதிரி பார்த்துக்குங்க. அந்த வாசனை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக, அந்த புகை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டைம் நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்கு வேணால் கூட நீங்கள் வெளியில் போயிட்டு திரும்ப உள்ளே வந்து பாருங்கள். உங்களுக்கே வந்து அந்த வாசனை வந்து அப்படியே நம்ம நம்மளே அப்படியே வந்து ஒரு மாதிரி இருக்கு ஈர்க்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோதாங்க அந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து செஞ்சு முடிங்க, பயன் பெறுங்க.
என்னோடய சேனலை வந்து இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும். இது போன்ற நல்ல பயனுள்ள தகவல்களை ஒவ்வொன்றாக நான் வந்து போடுறேன். நீங்களும் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம்.